என் அன்பு பிள்ளையே, உன்னை நான் என் வசம் வழிப்படுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மமாய் நான் உன்னுடன் வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையாகிய நீ சொல்லித்தான் உன் பிரச்சனைகளும் துன்பங்களும் உன் சாயப்பாவுக்கு தெரிய வரும் என்று நினைக்கின்றாயா? உன் அப்பா நான் அகண்டமாக இந்த உலகில் இருக்கையில் எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன் குழந்தையே. உன் வாழ்க்கையில் கோபத்தை தூக்கி எறி, பொறுமையை கைப்பிடி. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கான காலம் வந்துவிட்டது. நீ நிச்சயம் வாழ்வில் வெற்றி பெற்று நிம்மதியுடன் வாழ்வாய் தங்கமே. வாழ்க்கையில் உள்ள சில தருணங்கள் ஏன், எப்படி என்ற கேள்விகளும், ஏன் பிறந்தேன், எதற்கென்னை படைத்தீர்கள் என்ற புலம்பல்கள் உன் வாயில் இருந்து பேசுகிறாயா? உன் புலம்பல் உனக்கான தீர்வாய் அமைந்துவிடும் என்று நினைக்கின்றாயா? மேலும் அது உன்னை அந்த சூழலில் அமுக்கி மறுபடியும் உன்னை அதே சூழ்நிலைகளில் மேலோங்கத்தான் செய்யும். அந்த சூழ்நிலைகள் உன்னை அமுக்கி மூச்சை திணற வைக்கும். சுற்றியுள்ள சூழ்நிலை உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவைகள் உன்னை காயப்படுத்தாது. நான் உன்னை காப்பாற்றுவேன் குழந்தையே. வீணாய் உன் நிம்மதியை தேவையில்லாத விஷயங்களுக்காக தொலைத்துக் கொள்ளாதே. உனக்கு வரவேண்டியது வரவேண்டிய நேரத்திற்கு எல்லாம் நல்லபடியாக வந்தடையும். அதற்கான காலமும் நெருங்கிவிட்டது. ஏக்கங்கள் கொள்ளாதே, அது உன்னை வெறுமையாக்கிவிடும். நமக்கென்று நம் சாயப்பா தரும் எல்லாம் நல்லதிற்கே. சில விஷயங்கள் நடக்க தாமதமானாலும் அதற்கென்ற காரணம் நமக்கு நல்லது மட்டுமே இருக்கும் என்பதை புரிந்து கொள். நல்லது என்ற விஷயம் கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் உனக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும் குழந்தையே. என் கையில் இருந்து ஆசி பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். உன் வாழ்க்கையில் மழை அடித்துக் கொண்டே இருக்கின்றது. என்ன செய்வதென்று அறியாமல் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றாயா? ஒதுங்க கூட இடைவெளி இல்லை. கண்ணீர் வழிகின்றது என்று வருந்தாதே. உன் வாழ்க்கையில் புயலா சூறாவளியாய் வந்த அனைத்து சீற்றங்களும் வந்த தடம் தெரியாமல் மறையப் போகின்றது. மாயை நிறைந்த இந்த உலகில் நேர்மறையாய் வாழ்வதென்பது சவாலான செயல்தான் குழந்தையே. நேர்மறையில் வாழும்போது எதிர்மறையின் தொந்தரவும் மாயை விதி என்ற ரூபத்தில் இருக்கத்தான் செய்யும். முன்னே உன் கால் சென்றால் நிழல்களாய் எதிர்மறை உன்னை பின்தொடரத்தான் செய்யும். அதனால் உன் மனதில் சோகம் என்ற நூலாம் படையை ஒருபோதும் சேர விடாதே. அது உன் மனதை முழுக்க தூசியாய் மாற்றிவிடும். உன்னை பாதிக்கும் எந்த ஒரு நிகழ்வையும் தூக்கி எறிந்து செல்.
உன் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. இன்றும் நான் உயிரோடு தான் இருக்கின்றேன் என்று உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் குழந்தையாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. இது சத்தியம். என்னை நம்பு. உன்னிடம் எந்த கெட்ட சக்தியையும் நோயையும் நான் நெருங்க விட மாட்டேன். பெண்களின் பாதி வாழ்க்கை பாசம் தேடுவதில் முடிகின்றது. மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அலைவதில் தொலைகின்றது. விரைவில் இந்த நிலை மாறும் குழந்தையே. வாழ்வில் வசந்தம் வந்து சேரும். நிச்சயம் நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நான் மாற்றித் தருவேன். கலங்காதே. ஏமாற்றி வாழ ஆயிரம் வழிகள் இருந்தாலும் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி ஒருவன் நேர்மையாக இருக்கின்றான் என்றால் வாழ்க்கையில் நாமும் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கைதான். எத்தகைய சூழ்நிலையிலும் என் கரங்கள் உன்னை பற்றி கொண்டிருக்கும் குழந்தையே. யாருடைய இதய கதவுகள் எனக்காக திறந்துள்ளனவோ அவர்களுடைய இதயத்தில் நானே நிறைந்திருப்பேன். உன் வாழ்வில் ஒரு முக்கிய திருப்பம் வரும். பதற்றத்துடன் தேடும்போது கிடைக்காதது நிதானமாய் திரும்பி பார்க்கையில் கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. நிதானமாயிரு. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் வாழ்க்கையில் தேடல் எதனை நோக்கி போகின்றது என்பதை முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உன் இலக்கில் நீ எப்படி முயற்சிக்க வேண்டும் என்பதை அறிந்து அதில் முன்னேறு. உன் சோம்பேறித்தனத்தையும் பக்குவப்படாமல் இருக்கும் உனது அறிவையும் அலட்சிய போக்கில் இருக்கும் உனது மனநிலைமையையும் நீ சரி செய். வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வர காத்து கொண்டிருக்காதே. உன் தேடலையும் முயற்சியையும் நீ தொடங்கு. உனக்கான பாதை தொடங்க ஆரம்பித்து விட்டது. அதில் உனது பாதங்களை நீதான் பதித்து நடக்க முடியும். மற்றவர்கள் உன்னை பிடித்து நடக்க பயில வேண்டும் என்னும் எதிர்பார்ப்பை அடியோடு மறந்துவிடு. நமக்கு வாய்ப்புகள் வரும் என்று காத்திருந்து உன் காலத்தை அதில் வீணாக்காதே. முதலில் உன் தேடல் ஆரம்பித்தால்தான் உனக்கான தேடல் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியும். பிறகு உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும் குழந்தையே. அதனால் உன் தேடலை இப்போதே தொடங்கு. உனக்கான சந்தர்ப்பங்கள் அனைத்தும் வெற்றியாய் மாறும். உன்னுடன் உன் உயிரான சாயப்பா நான் இருக்கின்றேன். இனிமேலும் இருப்பேன். என் உயிரான குழந்தைக்கு எல்லாம் சுகமாய் வாழ்க்கையில் நடைபெறும். நான் உன்னுடன் இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. கலங்காதே தங்கமே. காப்பது எனது கடமை, கேட்பது உனது உரிமை. நடப்பதை நினைத்து வருந்தாதே.
இனி நடக்க இருப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நிச்சயமாக நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய் குழந்தையே. முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே வருகின்றன. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே. நான் வந்து விட்டேன். உனது கெட்ட நேரம் அனைத்தும் முடிந்து விட்டது. இனி நலமோடு வாழ்வாய் தங்கமே. உன் அப்பாவை விட என்னை அதிகமாக நீ நம்புகின்றாய் தானே? பிறகு எதற்கு இந்த கவலை உனக்கு? அதை என்னிடம் விட்டுவிடு. கண்ணை துடைத்து கொண்டு உன் கண்களை மூடிக்கொண்டு என்னை தியானி. உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அள்ளி கொடுக்கப் போகின்றேன். என்னை நீ எப்படி வேண்டுமானாலும் வணங்கிக் கொள் குழந்தையே. அதில் நான் மிகவும் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். கனவு பெரிதாயினும் கடினமான உழைப்பு வானமும் உன் வசப்படும். உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். என் தங்கமே, நீ முன்னேறி செல்லும் பாதையை நான் உனக்கு உருவாக்கி விட்டேன். வாழ்வில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகின்றாய். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் குணம் குழந்தையே. உன் சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் உனக்கு அவசியம் இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றியிருந்தால் போதுமானது. உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்க்கையை கடந்து கொண்டே செல். அவர்கள் எவரும் உன் வாழ்க்கையில் பயணிக்கப் போவதில்லை குழந்தையே. நீ நீயாகவே இரு. அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை இல்லை, அமைவதை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை குழந்தையே. உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் குற்றமில்லை. கண்ணில் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழையல்ல, பார்ப்பவன் பிழை. 10 ரூபாய் உனது வருவாய் என்றால் அதற்கு உண்டான வாழ்க்கையை வாழ பழகு. நிம்மதி உன்னை கட்டி அணைக்கும். சிரிப்பவர்கள் எல்லோரும் கவலை இல்லாமல் வாழ்பவர்கள் இல்லை. கவலைகளை மறக்க கற்றுக்கொண்டவர்கள். சொந்த காலில் வாழ்ந்தாலும் அடுத்தவனையும் கொஞ்சம் மதியுங்கள். அதுதான் உனக்கு நல்லது. செல்லும் பாதையில் சில இடத்தில் மயங்கி நிற்பாய், சில இடத்தில் தயங்கி நிற்பாய், சில இடத்தில் குழம்பி நிற்பாய். தெளிவும் துணிவும் இருந்தால் மட்டுமே பாதையை கடந்திட முடியும். தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் யாராக இருந்தாலும் எதிர்த்து நிற்பதில் தவறே இல்லை குழந்தையே. நேருக்கு நேர் சொல்பவன் நண்பன், 4 பேருக்கு முன் சொல்பவன் எதிரி. நாம் இல்லாத நேரம் பார்த்து பேசுபவனே துரோகி. உன் கஷ்டத்திலும் உன்னால் முடிந்தவரை அடுத்தவர்களின் மனதை புண்படுத்தாமல் உதவி செய்து கொண்டிரு. நிச்சயம் ஒரு நாள் உன் வாழ்க்கை அழகாய் மாறும். எல்லாம் இருப்பவர்களுக்கு எது கிடைத்தாலும் அலட்சியம்தான். ஏதும் இல்லாதவர்களுக்கு அன்பான வார்த்தைகள் கூட பொக்கிஷம்தான்.
வாழ்க்கையில் தடுமாற்றம் வரலாம். ஆனால் உன் மனம் தடுமாறினால் உன் வாழ்க்கையே தடமாறிவிடும் என்பதை மறந்து விடாதே. சிரிக்கும்போது வாழ்க்கையை ரசிக்க முடியும். ஆனால் அழும்போது வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். கோபம் மிகுந்த மனிதனிடம் குணங்கள் நிறைய இருக்கும். அதை புரிந்து கொள்ளாதவர் வாழ்வில் நிச்சயம் பிளவு இருக்கும். வாழ்க்கையில் ஒருபோதும் சோர்ந்து போகாதே. நீ நேர்மையாக இருந்தால் அதிக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். அதே நேரம் நீ சந்திக்கும் பிரச்சனைகள் உன் நேர்மைக்கு முன் தோற்றுப்போகும் குழந்தையே. இக்கணத்தில் வாழ். நேற்று நடந்ததை மாற்ற முடியாது. நாளை நடக்க இருப்பதை தடுக்கவும் முடியாது. அதனால் உங்களின் இன்பமான வாழ்க்கையை இந்த நிமிடத்திலிருந்து வாழத் தொடங்குங்கள். உன்னை கெட்டவன் என்று சொல்வதால் கவலை கொள்ளாதே. உன்னை படைத்த கடவுளால் கூட எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது குழந்தையே. காலம் தாழ்த்தினாலும் உனக்காக படைக்கப்பட்டது கட்டாயமாக உன்னை வந்து சேரும். எப்போதெல்லாம் நீ கோமாளியாகவும் ஏமாளியாகவும் இருக்கின்றாயோ அப்போதெல்லாம் நீ அன்பானவனாகவும் பாசமுள்ளவனாகவும் கருதப்படுவாய். எப்போதெல்லாம் நீ அன்பிற்கும் பாசத்திற்கும் மதிப்பளித்து அடிபணிகின்றாயோ அப்போதெல்லாம் நீ ஏமாளியாகவும் பெரும் கோமாளியாகவும் ஆக்கப்படுவாய். கவலைகளே இல்லாத மனிதனை இந்த உலகம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை குழந்தையே. அதனால் கவலையை விடு, முயற்சியை தொடு. இலக்கு உன்வசம். என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில் இப்போது நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. அடுத்து மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பொறுமையுடன் என்ன நடக்கின்றது என்பதை கவனித்த வண்ணமாக இரு. ஏனெனில் என்னுடைய பிள்ளைகளை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. நான் சொல்வதை கொஞ்சம் பொறுமையுடன் கேள். நீ தேவையில்லை என்று முடிவு செய்தவரிடம் மறுபடி மறுபடி போய் நிற்காதே. நீ நன்மையை செய்தாலும் பரிகாசத்திற்கு தள்ளப்படுவாய். விலகியே இரு. உனக்கு காலத்தால் அழகான பரிசு ஒன்றை வைத்திருக்கின்றேன். பதறாமல் பொறுமை கொள் தங்கமே. உன் ஆராதனையை பலனற்று போகும்படி நான் விடமாட்டேன். உன் ஆசைகளை நிராசை செய்ய மாட்டேன். உன் காரியங்களை உனக்கு முன்பாகவே நானே செய்து முடிப்பேன். இது வெறும் பேச்சல்ல குழந்தையே, வீணான வாக்குதானமும் அல்ல. உனக்கு அந்த அனுபூதி நேரடியாக கிடைக்கப் போகின்றது. பொங்கி வரும் அதிசயங்கள் பூத்திருக்கும் பொற்பாதத்தில் தஞ்சம் என தலை வைத்தால் தக்க வரம் தருவேன். தடையின்றி அருள் புரிவேன். அடுத்தவர் வழியறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். அவரது கண்ணீருக்கும் காரணமாக இருக்க மாட்டான். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உன்னை வீழ்த்த பல அவமானங்களும் சில துரோகங்களும் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் உன்னை உயர்த்த நான் இருக்கின்றேன். என் கரம் பற்றி மேலே வா. உன்னை நான் தாங்குகின்றேன். நம்பிக்கையுடன் கூடிய முயற்சி எப்போதும் தோல்வியடைவதில்லை. இதுவே காலத்தின் தீர்ப்பு. தகுதியுள்ளவர்கள் மட்டுமே இவ்வுலகில் வெற்றி பெற முடியும். எவரிடமும் எதற்காகவும் கையேந்த வேண்டாம். என்னை உன் எண்ணங்களாகவும் சிந்தனை ஓட்டங்களாகவும் நினைத்துக்கொள். நானே உனக்கு எல்லாமுமாக இருப்பேன் குழந்தையே. முடிந்துவிட்டான் என்று நினைக்கும் போது எழுந்து தைரியமாக நில் குழந்தையே. எதிரியும் சிலிர்த்து போவான். வாழ்க்கையில் மனநிறைவை தருவது அன்பை நோக்கி செல்லும் பயணத்தில் மட்டுமே. பகைவன் படுக்கையில் இருக்கும்போது விசாரிப்பதும் எதிரி இல்லம் வரும்போது உபசரிப்பதும் உயர்ந்த பண்பாடு குழந்தையே. இந்த குணம் உள்ளவர்களிடம் கடவுள் எப்போதும் நிலைத்திருப்பார். செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். உனக்கான வழி திறந்தே உள்ளது. இலக்கை அடைய பயணித்திடு. வழியில் திகைத்து நின்று விடாதே. ரசித்து முன்னேறி செல். வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து வருகின்றது. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர் மத்தியில் எழுந்து தைரியமாக வா குழந்தையே. வாழ்க்கையில் உன்னை வெல்ல யாரும் இல்லை. கண் இமைக்கும் நேரத்தில் எதுவும் மாறலாம். எனவே அனைவரையும் மன்னியுங்கள். முழு மனதுடன் அன்பு செலுத்துங்கள். நாளை என்ன நடக்கும் என்பதை பற்றி அதிகமாக யோசிக்காதீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதுபடுத்தாமல் இருங்கள். வாழ்க்கை இனிதாகும். தெரிந்த சிலரிடம் கொடுத்த பணமும் தெரியாத சிலரிடம் காட்டிய பாசமும் பல நேரம் திரும்ப கிடைப்பதே இல்லை குழந்தையே. எப்படி வாழ்வான் என்று பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டு. இழந்ததை மறந்துவிடு. இருப்பதை இழக்காமல் இருக்க சில இழப்புக்கள் வலியை தரும், சில இழப்புக்கள் வலிமையை தரும். நம்முடைய குறைகளை முகத்திற்கு நேராக சொல்பவர்கள் ஒருபோதும் நமக்கு துரோகியாக இருக்க வாய்ப்பில்லை குழந்தையே. ஒரு கவனக்குறைவான வார்த்தை சர்ச்சையில் முடியும். ஒரு கடுமையான வார்த்தை வாழ்க்கையை முடிக்கும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும். வார்த்தைகள் தான் விதைகள். நேர்மையான வார்த்தைகளை மட்டுமே பேசுங்கள். சோதனை காலத்தில் பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டா சூரியன் கூட பிரகாசிக்க முடியாத குழந்தையே. நீயும் நானும் எம்மாத்திரம் சொல். என் வைரமே, உனக்கான ஒன்றை உன் வீட்டிற்கு கொண்டு வருகின்றேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. மனம் தளர வேண்டாம். என் மீதுள்ள நம்பிக்கை தீவிரமானால் உனக்கு அனைத்தும் ஜெயமே. Sai கைவிடுவது போலத்தான் தெரியும். கொஞ்சம் பொறுமையோடு காத்திருந்தால் சாயி உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பது உனக்கு புரியும். உன் வார்த்தைக்கு மதிப்பில்லாத இடத்தில் மௌனமே சிறந்த மொழி. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகின்றாய்? ஏன் தடுமாறுகின்றாய்? எதிர்காலத்தை பற்றிய பயம், நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை வேறுனக்கு. நான் இருக்கும்போது எதற்காக வீண் கவலை குழந்தையே? அனைத்தையும் நான் சீர்படுத்துவேன். நான் உனது இல்லத்தில் வந்து குடி புகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். ஆகவே உனக்கு இனி நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.